வணக்கம். இன்றைக்கி Online Tailoring வீடியோஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய அரசு திட்டத்தின் கீழே இலவச தையல் பயிற்சி வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அதாவது சணல் சார்ந்த இலவச தையல் பயிற்சி வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இது எந்த டிஸ்ட்ரிக்டில், இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மத்திய அரசு திட்டத்தின் கீழே பெட்கிராட் நிறுவனத்தில் தான் சணல் சார்ந்த இலவச தையல் பயிற்சி வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இதில் வந்து என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னா, jute bag, laptop bag, lunch bag, school bag உட்பட்ட 17 வகையான பேக் தயாரிக்கிறதுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 50 நாட்கள் பயிற்சி வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி வந்து நீங்கள் 8ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான வயது வரம்பு வந்து 45 வயதிற்குட்பட்ட பெண்கள் யாராக இருந்தாலும் இதில் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோர்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி முடித்ததும் மொத்தம் 50 நாட்கள் கோர்ஸ் நடைபெறும். ஸோ நீங்கள் இதை முடித்ததுக்கு அப்புறமா மத்திய அரசோட சான்றிதழ், கைவினை கலைஞருக்கான அடையாள அட்டை வந்து பெற்றுத்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலுக்கான திட்ட அறிக்கை தயாரிக்கிறது, சந்தைப்படுத்துதல், நீங்கள் ஆன்லைனில் அதை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ஐடியா எல்லாமே உங்களுக்கு கற்றுத்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. 8903003090 அப்படிங்கிற கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கோர்ஸ் வந்து எங்கே நடைபெறுது அப்படின்னா மதுரை டிஸ்ட்ரிக்டில் தான். மதுரையில் இருக்கக்கூடிய மதுரை SS colony பெட்கிராட் நிறுவனத்தில் தான் இந்த கோர்ஸ் இப்போ வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, இதுக்கு நீங்கள் உங்களுக்கு இதில் இந்த கோர்ஸை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் இதில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நார்மலாக இருக்கக்கூடிய tailoring, ப்ளவுஸ், சுடி இந்த மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இது இந்த tailoring ரிலேட்டட்லேயே வந்து அவங்க வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலான online tailoring videos in Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.